சாகும் மட்டும் கால் மடியும் மட்டும் தொழில் தான் மேற்கொண்டு செய்கிறோம்.
எங்களுக்கு வியாபாரிகளுக்கு இப்போ பாரிய ஒரு நஷ்டமான ஒரு காலகட்டம்.
அப்போ எங்கள் இடங்கள்லயே இவ்வளவு தோட்டங்கள் சும்மா கிடக்கு செய்யாம. காரணம் பொருளாதார பிரச்சனை.
மக்கள்கிட்ட காசுகளும் இல்லை. ஆனால் இந்த விலையில வாங்கவும் மாட்டினோம். ஏதாவது மலிவான சாமான் வாங்கி கொண்டு போங்க.
கத்திரிக்காயெல்லாம் முந்நூறு நானூறுரூவா விற்றவ இன்றைக்கு இருநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துட்டு. தக்காளி பழம் எல்லாம் எண்ணூறு தொள்ளாயிரம் விற்றது.
சாப்பாடு கடைக்காரர் வந்து அந்த சீனா வெங்காயம் அனுப்பினோம். இப்போ இங்கே ச வீட்டுக்காரர்கள் வந்து இந்தியன் பி வெங்காயம் தான் வேண்டும் கூட பாவிக்கிறோம்.
ஏண்டா அவைக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு, நாட்டாம கூலி, இங்க சந்தை வரி.
சந்தையை மேலே ஏற்றி விட்டாங்க. அதனால வயது உணாக வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
இதை நட்டாம இருந்தாலும்மா நயாம இருக்கும். அப்போ அதனால கஷ்டம் என்ன செய்கிறோம் வயிற்று செஞ்சது குழைக்க.
ஒரு பிரதேசத்தின் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற கட்டட தொகுதிகளுக்குள் சந்தை கட்டட தொகுதிகள் முதன்மை வகிக்கின்றன. இது யாழ் நகருக்கு சற்று தொலைவில் அமைந்துள்ள திருநெல்வேலி சந்தை தொகுதி. காலை வேளையின் பரபரப்பினை சூடிக்கொண்டிருந்த பலாலி வீதியை கடந்து இந்த கட்டட தொகுதியை அடைந்திருந்தோம். தாய் நிலத்தின் மண்வாசம் வீசுகிற விவசாய உற்பத்திகள் சந்தையை நோக்கி குவிந்திருந்தன. மரக்கறி வகைகள், பழ வகைகள், கிழங்கு வகைகள், கீரை வகைகள் மற்றும் உள்ளூர் உற்பத்திகள் என்று அத்தனை அம்சங்களும் சந்தையின் பெறுமதியை கூட்டிக் கொண்டே இருந்தன. சந்தை கட்டடத்தின் கீழ்ப்பகுதியில் வாழைக்குலைகளை ஏற்றி இறக்கியபடி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த வாழைக்குலை விற்பனை பகுதியில் பழங்களை விற்று கொண்டிருந்த முதிய பெண்மணியொருவரை சந்தித்தோம். அவரின் கதை கனதியாக இருந்தது.
எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தெட்டு வயசுல இந்த பிஸ்னஸுக்கு வந்த நான் இப்ப அறுபத்தி எழுபத்தி ஆறு வயசு. எவ்வளவு காலமும் இந்த பிஸ்னஸ் தான் செய்கிறேன். மூ- மூணு பிள்ளைகள் எனக்கு. கஷ்டம் கஷ்டம் நட்டமும் தான் நயமும் தான். அப்ப இந்த தொழிலை விடக்கூடாதுன்றதுக்காக தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். சாகும் மட்டும் கால் மடியும் மட்டும் இந்த தொழில் தான் பேசொண்டு செய்கிறோம். உடம்பு சுவாத்தியம், ஆ உடம்புல சுவாத்தியம், வீட்டில் இருந்தா வருத்தம், யோசனை, அப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கு. அப்பதாலே நாங்கள் இதில் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மாம்பழம் பண்ணா அறுபது ரூபாய் விற்போம். லாப்பழம் தொண்ணூறு ரூபாய்க்கு வேணா நானூறு ரூபாய் விற்போம். தோளம்பழம் பத்து ரூபாய்க்கு வேண்டி இருபது ரூபாய் விற்போம், பதினஞ்சு ரூபாய் விற்போம். வேறு என்ன கேமாங்க ஐம்பது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு வேண்டி பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் வச்சு நாற்பது ரூபாய் விற்போம். அப்படி எல்லாம் அது தொழில நட்டாம இருந்தானம்மா நயம் வேணும். அப்போ அதனால கஷ்டம் என்ன செய்கிறோம் வயிற்று சிகிச்சை குழைக்க வேணுமென்று மூன்று பிள்ளைகள் எனக்கு. ரெண்டு பேர் பொம்பளை பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை. ஆம்பளை பிள்ளை மோசம் போயிட்டாரு. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பேரும் பிரச்சனையும் இல்லை. மூஞ்சவான பிரச்சனை மட்டக்களப்பில் ஆமி சுட்டாரு. மற்றவாட பிரச்சனை முறை திருமணம் செய்துட்டாரு. அப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் நான் தான் பார்க்கணும். அப்போ அதனால கஷ்டத்தால வந்து உழைக்கிறோம். வேறு என்ன எங்களுக்கு யார் உதவி செய்கிறது? ஒருத்தருமே உதவி செய்ய வேண்டும். எங்களை கால் தான் அடித்து நாங்கள் உழைச்சி சாப்பிட்றோம். எனக்கு எழுபத்தாறு வயசு. பேர் துரியம்மா, துரியம்மா பேர். அம்மா அப்பா தரும் இல்லை. சகோதரங்கள் நாலு பொம்பளை பிள்ளைகள், மூன்று பேரும் போட்டு நம் நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். நானும் போனா சரி, அப்புறம் கடவுள்லாம் காப்பாற்றுவேன். அது என்ன என்ன மாதிரி கொஞ்ச காலம் தானே, கொஞ்ச காலம் ஏழு மட்டும் முளைப்போம், மேல கடைசி படுப்போம். இல்லைண்டா நாளை ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஆஸ்பத்திரிக்கு இல்லை வயோதிகா மடம், வைதிக மடம், அநாத மடம். யாரையும் நம்பி இருக்கக்கூடாதம்மா. எங்களை காலம் கையில் தான் எங்களுக்கு.
அன்றாடத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் சந்தைகளுக்கு வருகிற வாடிக்கையாளர்களின் முக்கியமான தெரிவுகளில் ஒன்றாக இருந்தது யாழ்ப்பாணத்து சிறிய வெங்காயம். நல்ல இளஞ்சிவப்பு நிறத்தில் உருண்டு திரண்டிருந்த ஒரு கிலோ வெங்காயம் சுமார் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தொடக்கம் முன்னூறு ரூபாய் வரை விற்பனையாகிக் கொண்டே இருந்தது.
என் பேர் நாகேஸ்வரன். நாங்கள் முப்பது வருஷமாக இங்கே வியாபாரம் செய்கிறோம். நாங்கள் தோட்டங்களுக்கு கொள்முதல் செய்கிறோம், நாங்கள் தோட்டமும் செய்கிறது. முந்தைய மாதிரி கொண்டாந்து கொள்முதல் செய்யுது வியாபாரம் செய்யலை எங்களுக்கு. என்ன இப்போ தான் வந்து விலைவாசிகள் கொஞ்சம் கூட. இது வந்து கொள்முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொள்முதல் செய்யுது, நாங்கள் இப்போ முந்நூறுரூவா விற்கிறோம். மற்றபடி விலைவாசியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முந்தின வியாபாரம் எங்களுக்கு இப்போ குறைவு. வெங்காயங்கள் நாங்கள் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். அடுத்தது நாங்கள் இங்கே வந்து வியாபாரத்தை தோட்டங்களை கட்டி கொண்டாந்து விற்கிறோம். தோட்டங்களுக்கு ஒரு விலைக்கு கொள்முதல் செய்து நாங்கள் கொண்டாந்து இங்கே விற்கிறோம். பீ வெங்காயம் விலையான நேரத்தில் பீ வெங்காயம் ஓடிக்கொண்டு இருந்தது. இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் விலை குறைஞ்சப்ப சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஓட்டம் போய் கொண்டு இருக்கு. இப்போ பெரும்பாலும் ஜனத்தில் கையில் காசுகள் கொஞ்சம் புழக்கங்கள் குறைவு. அதனால் இப்போத்திய சூழ்நிலையில் எதுவும் வேண்டுறது கொஞ்சம் கஷ்டம். கஸ்டமர் கொஞ்சம் வர்றது கொஞ்சம் குறைவு முந்தைய விட. இப்போ சாப்பாடு கடைக்காரர் வந்து அந்த சீனா வெங்காயம் அனுப்பினோம். இப்போ இங்கே ச வீட்டுக்காரர்கள் வந்து இந்தியன் பீ வெங்காயம் தான் வேண்டு கூட பாவிக்கிறது. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஆ பெருசுண்டு பாவனை குறைவு உண்டு எங்களுக்கு. இப்போ சின்ன வெங்காயம் இந்தியன்ட்ட தான் கொஞ்சம் கூட ஓடும். இப்போ இருநூற்றி அறுபது ரூபா அந்த வெங்காயம் போகும் இந்தியை பொறுத்தளவு.
வெங்காயங்களை அடுத்து எங்களை கவர்ந்த இடமாக கீரைகளை விற்பனை செய்கிற பகுதி காணப்பட்டது. முளைக்கீரைகள், பொன்னாங்கானி, கங்குன்கீரை, வல்லாரை மற்றும் கறிவேப்பிலை போன்ற ஆரோக்கியத்தின் பல அம்சங்களை அங்கே காண முடிந்தது. ஆனால் அவற்றை சந்தைப்படுத்துகிற வியாபாரிகளின் சவால்கள் சற்று அதிகமாகவும் உணரப்பட்டது.
என் பேர் ம மகேஸ்வரன். நான் ரெண்டு village இருக்கேன். நான் இப்போ வியாபாரத்தில் வந்து இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது இந்த சந்தைக்கு வந்து. ஆனால் அந்த நேரம் விற்ற விலைக்கும் இந்த விலை விற்கிறதுக்கும் கஷ்டம் தான். இப்போ ஓட்டோ இது குறைவு தானே, அதாவது பண வீக்கம் கூட. அதனால இப்போ வந்து சாமான கொள்வனவும் கூட தான் கிடக்குது, இறக்குமதியும் கூடுதலாக கிடக்குது. இந்த மழை வந்ததால கீரை விலை ஏறினது. மழைக்கு கீரை அழியும் தானே, கீரையை விலை ஏறினது. இப்போ திரும்ப வந்து மழை இல்லாத காரணத்தால இப்போ கீரை வந்து குறைஞ்சிது. கீரை வந்து கூடுதலாக வர வந்தோம்னா விற்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஜனங்கிட்டையும் காஜம் அப்படி இப்படின்னு தானே சரியான கஷ்டத்துல இருக்கணும். அதுபோல் வியாபாரம் எல்லாம் பூச்சியாக போச்சு. கோயில் ஒன்று ஒன்று அதான் வந்து ஒரு பம்ப் செட் அப்படி குடிக்கணும்னா தான் கொஞ்சம் கீரை ஓடப்பாது. மற்றபடி ஓடுறதுக்கு சான்ஸே இல்லை. மரக்கறிகளும் மழை வந்ததால பூக்கள் காய குறைவு தானே, இறக்குமதி குறைவு, செய்கையும் குறைவு. அப்போ அதனால மரக்கறி விலை ஏறி விட்டது. கீரை மாதிரி கொஞ்சம் குறிப்பிட்ட நாள் தான், ஒரு கிழமைக்கு தான் இப்படி ஐம்பது அறுபது ரூபாய் நியாயமாக கூட்டம் வேண்டி வரும். அதுவும் நியாயமான செலவுகள். அதே மாதிரி நியாயமாக்கி போட்டு தான் இருக்கிறோம். இப்போ தோட்டம் தோட்டக்காரரும் கஷ்டம்தான், நாங்களும் கஷ்டம்தான். சனம் போக்குவரத்து என்ன வாரதும் கொஞ்சம் படிய சந்தையை மேலே ஏற்றி விட்டாங்க. அதனால வயது உணாக்கள் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதோட வருகையும் குறைவு. வியாபாரங்கள் சிலதுகள் சில நேரங்களில் விற்கும், சில நேரம் விற்காது. நியாயமான அழிவுகளை நாங்கள் சந்திச்சு கொண்டிருக்கோம். நட்டங்களும் தான் எல்லாம் தான் கஷ்டம்தான். இப்போ கூடுதலாக விற்கிற ஜாமான்டா இப்போ மிளகீரை ஒன்று விற்கும். இப்போ விலைகள் வீக்கங்கள் கூடத்தால இப்போ எங்களுக்கு வந்து மற்ற மற்ற ஜாமான்கள்லாம் ஓடாது. வெள்ளார பொன்னாணி எல்லாம் அங்கே செய்க சரியான குறைவு. இங்கே கொண்டு வந்தால் விற்கிதில்லை. கீரை மலிஞ்சதோட பொன்னாணி விற்கிதில்லை. கூடுதலாக விரும்புகிற சனம் கீரையை தானே விரும்பும். ரெண்டாம் தரம் வந்து வாராண்டு பார்த்தா பொன்னாணி கூடுதலாக கிடக்கும். இப்போ பொன்னாணி ஓட்டம் எல்லாம் குறைஞ்சிட்டு விற்கிறதுண்டா ரொம்ப கஷ்டம். அங்கே தோட்டத்தில் வந்து தொண்ணூறுரூவாய் கட்டி கொண்டு வந்து இங்கே வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு சனம் வேண்டாது. நுகர்வோர் சரியான குறைவு. அதான் இப்போ எங்களுக்கு வியாபாரம் க எடுக்கிறதும் கஷ்டம், விற்கிறதும் கஷ்டமாக இருக்கு.
தாயகத்தில் இது பழங்களின் காலம். வாழைப்பழம், பலாப்பழம், வகை வகையான மாம்பழங்கள், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், விளாம்பழம் மற்றும் இன்ன பிற பழங்களையெல்லாம் விற்பனை செய்து கொண்டிருந்த வியாபாரி ஒருவர் தன்னுடைய வியாபார அனுபவங்களை பற்றியும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்.
இந்த காலகட்டம் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் பல வகை சீசன், மாம்பழம், பலாப்பழம் போன்ற பல வகைகள் சந்தைக்கு நிறைவாக வர காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மக்கள் சந்தையை வந்து நாடி பொருட்களை வாங்குவது அது குறைவு. ஏனென்றால் ஒவ்வொரு வீடுகளிலேருந்து வீடுகளுக்கு சும்மா கொடுப்பாங்க மாறி. அதன் காலகட்டத்தில் எங்களுக்கு வியாபாரிகளுக்கு இப்போ பாரிய ஒரு நஷ்டமான ஒரு காலகட்டம். அதனால எங்களை பாரிய வீழ்ச்சியை அனு சந்திச்சு கொண்டு இருக்கிறோம். மக்கள் வந்து பெருந்தொகையாக சந்தைக்கு வந்தாலும் இந்த பொருளை நாடி நாடி வாங்குறாங்க. இந்த மாம்பழங்கள் இல்லாத வீட்லையும் பழுத்திருக்கு, பலாப்பழங்கள் இல்லாத வீட்லையும் பழுத்திருக்கு. அப்போ மார்க்கெட்டில் வந்து வாங்குறது நூற்றுக்கு பத்து வீதம், நூற்றுக்கு பத்து வீதம் தான் வாங்குவாங்க. அதால் வியாபாரத்தில் எங்களுக்கு இப்போ கூடிய நஷ்டம் தான் வந்து உண்டு. மற்றது பாரிய வளர்ச்சி இந்த சந்தை கண்டிருக்கு. நானும் சுதுமலை என்ற கிராமத்திலிருந்து இந்த சந்தையில் முப்பத்தஞ்சு வருஷமாக வியாபாரம் புரிகிறேன். பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், பல வசதி வாய்ப்புகள், நஷ்டங்கள் எவ்வளவு அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இது இந்த காலகட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி யாழ்ப்பாணத்தில் குண்டு குண்டு இருப்பதால் மக்கள் கையில் காசு இல்லை. ஓரளவு வெளிநாட்டில் நம்பி இருக்கிற பிள்ளைகளோட பெற்றோர் சீவிக்கிறாங்க. அடிப்படை உழைப்பில் இருக்கிற மக்களுக்கு கஷ்டம் தான். மக்களின் வளர்ச்சி எவ்வளோ வந்தாலும் பொருளாதார ரீதியில மக்கள் கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ எங்களோட நிலைமையையும் நீங்கள் IBC ஒளிபரப்பு மூலம் எங்கள் tamil மக்களுக்கு வெளிநாடுகளில் கொடுக்க சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இருப்பினும் யாழ்ப்பாணம் எந்த காரணத்தை கொண்டும் வாழ்க்கை நடைமுறையில விட்டு கொடுக்காது, வாழ்க்கை நடைமுறையில விட்டு கொடுக்காது. இப்போ ஒரு ஃபாரினர்ஸ் வந்து இங்கே பார்த்தாங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை உனக்கு என்ன, யாழ்ப்பாணத்தை உனக்கு என்னன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு விட்டு கொடுப்பு இல்லாமல் வாழ்க்கை நடந்து கொண்டு ஏதோ இயன்ற அளவுக்கு மக்கள் சீவிக்கின்றார். அதில் சந்தையினுடைய பங்களிப்பு மிக நல்ல. சந்தையில கூடிய பட்ச வியாபாரிகள் தொழில் செய்கிறாங்க. அடிப்படை பொருளாதார பிரச்சனை தான், மற்றபடி வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே அரசியல் பிரச்சனையை பற்றி கலைக்கிறதுக்கு பிரயோசனம் இல்லை. அது ஏதோ காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பொருளாதாரம் தான் பிரச்சனையாக இருக்கு. அடிப்படை மக்கள் கஷ்டப்பட்ட மக்கள் கஷ்டப்படணும்னு இருக்கிறாங்க. மாம்பழங்கள் நூறு, எண்பது, ஐம்பது, பலாப்பழங்கள் இருநூறு, முந்நூறு, மற்றது கூடுதலாக வெளிநாட்டு பொருள் இருக்காங்க. மாதுளம்பழமோ ஒரேஞ்சஸோ எந்த பொருளும் அன்னாசியோ எல்லாம் வெளிநாட்டு பொருளாக இருக்கிறது. சுய உற்பத்தி என்ன சொன்னால் மாம்பழம் பலாப்பழம்.
பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த சந்தையின் மறுபுறத்தில் மரக்கறி வாணிபத்தில் ஈடுபட்டு வந்த வணிகர்களில் சிலர் மரக்கறிகளின் விலை விவரங்களையும் பகிர்ந்து கொண்டார்கள். கடந்த காலத்தோடு ஒப்பிடுகிற போது மரக்கறிகளின் விலைகள் வீழ்ச்சியடைந்து காணப்பட்டதையும் அறிய முடிந்தது.
பேர் ரமேஷ். வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற இப்போ கொஞ்சம் மரக்கறியெல்லாம் சரியான விலை தான். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னம் கொஞ்சம் குறைவாக இருந்தது, இப்போ கொஞ்சம் விலை தான். ஆனால் விலையண்டா மரக்கறி விற்பனை குறைவாக இருக்கு, விலை தானே. அநேகமாக மக்கள் கொஞ்சம் கஷ்டம்தான், உழைப்புகள் அப்படி இப்படி கொஞ்சம் இந்த விலையில வாங்கி கொண்டு கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ வியாபாரம் போகிறதும் கொஞ்சம் கஷ்டம். இப்போ முதல் ஒரு மூடை விற்கிற இடத்துல இப்போ அரை மூடையும் விற்க முடியாமல் இருக்கு, அவ்வளவு கஷ்டம். மக்கள்கிட்ட காசுகளும் இல்லை. ஆனால் இந்த விலையில வாங்கவும் மாட்டினோம். ஏதாவது மலிவான சாமான் வாங்கி கொண்டு போங்க. இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் கிலோ நூறுரூவா, கத்திரிக்காய் கிலோ முந்நூறுரூவா, தக்காளி பழம் அறுநூறுவா, கோவா முந்நூறுரூவா, கேரட் லீக்ஸ் எல்லாம் அஞ்சூறுரூவா அறுநூறுவா. அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்ட சனங்கள் கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். வசதியான ஆட்கள் ஓகே, இப்போ கஷ்டப்பட்ட ஆட்கள் எங்களுக்கும் விலையில கொஞ்சம் வியாபாரம் குறைவு தான். நூறு கிலோ விற்கிற இடத்துல ஒரு ஐம்பது கிலோ அப்படிதான் விற்கக்கூடிய மாதிரி இருக்கு. மிச்சத்தை தள்ளி வச்சுட்டு அடுத்த நாள் நஷ்டப்படுறதும் அப்படித்தான், ஒன்றும் செய்ய முடியாது. கனகாலமா தொழில் இதை செய்கிறபடியா வேற தொழில் மாற்று தொழிலுக்கு நாங்கள் போறதுன்னு இதைத்தான் செய்து கொண்டு. அதால இதால நட்டமென்று சொல்ல முடியாது. உழைச்சி நாங்கள் இப்போ கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி என்ன மதியத்தோட வியாபாரம் முடிஞ்சிடும். மிச்சத்தை அள்ளி வச்சுட்டு போய் நாளைக்கு இதே விலை விற்க முடியாது. இப்போ இன்றைக்கு முந்நூறுரூவா விற்றா இது நாளைக்கு இருநூறுவா தான் விற்கலாம். ஏன்னா கொஞ்சம் பாடிடும், ஃப்ரெஷ்ஷாக இருக்காதல்லோ. அதால நாளையா நிலப்பாடு. இப்போ இதெல்லாம் இப்போ இருநூற்றம்பது ரூபாய் காசு கொடுத்து முந்நூறுரூவா விற்றா நாளைக்கு அதை இருநூறுவா தான் விற்க போகும். அப்போ அதால கொஞ்சம் மரக்கறிகள் செய்கைகளும் குறைவு, மருந்துகள் எல்லாம் விலை தான். மருந்துகள் எல்லாம் முந்தி விற்றதை விட இப்போ ரெண்டு மூணு மடங்கு கூட மருந்துகள். அப்போ வியாபாரிகள் செய்க குறைவு. இதெல்லாம் அங்கே இருந்து தம்புள்ள மார்க்கெட்ல இருந்து வருது. தம்புள்ள மார்க்கெட்ல இருந்தா நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீத மரக்கறி தம்புள்ள மார்க்கெட்ல இருந்தா பெறுது. இங்க தோட்டக்கார் மருந்து விலை எல்லாமே சகலதும் விலை தான். அப்ப அதால கொஞ்சம் தோட்டம் கொஞ்சம் குறைவு இங்க செய்க. ஆனால் தம்புள்ள மார்க்கெட்ல இருந்தா நீங்க வருது. ஒரு நாளை ரெண்டு மூன்று ரோலி சாமான் பெறும்.
இப்போ இங்கே அங்கே கோவா இருநூற்றம்பது இரு இருநூற்றம்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்தால் எங்களுக்கு முந்நூறுரூவா தான் தெரியும். ஏன்டா அவைக்கு டிரான்ஸ்போர்ட் செலவு, நாட்டாம கூலி, இங்கே சந்தை வரி எல்லாம் அவைக்கும் அப்படி முடியும். அவைக்கும் இருநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்தா அவைக்கு ஒரு இருநூற்றி எண்பது ரூபா அப்படி முடியும். அப்போ அவை இருபது ரூபா வச்சு தெரியும். நாங்கள் அதுக்கு மேலே தான் வச்சு விற்கலாம். அது சேதாரங்கள் வரும். இப்போ ஐம்பது கிலோ கோவாண்டா பத்து கிலோ இலை வரும். அப்போ அதெல்லாம் கணக்கு பார்த்தா நாங்களும் விற்கணும். நாங்களும் முந்நூற்றம்பது ரூபா விற்றா தான் எங்களுக்கு கிலோவுக்கு பத்து ரூபா அப்படி வரும். இப்போ ஐம்பது கிலோ கோவா எடுத்தால் நாற்பது கிலோ தான் வரும். அப்போ இந்த பத்து கிலோவுக்கு நாங்கள் இப்போ முந்நூறுரூவா படினா மூவாயிரம் ரூபா காசு இதுக்கு இருக்கு. அப்போ அதை இதுக்குள்ளே கவர் பண்ணி தான் விற்கணும். நாங்கள் எல்லா பொருட்களுமே அப்படித்தான். தக்காளி பழம் எல்லாம் பாருங்க, பெருசு சின்னன் எல்லாம் வரும். கிலோ அறுநூறுவா. அப்போ அறுநூறுவா சொல்லிக்க பெரிய பழம் எல்லாம் தவத்தி பொறுக்கி எடுப்பினோம். இதெல்லாம் பிறகு நான் குறைச்சி தான் விற்கணும். ஓகே, அப்படித்தான் எல்லாம். கத்திரிக்காய்ண்டா கத்திரிக்காய் சூத்த கத்திரிக்காய் வரும். அப்படி சின்னன் எல்லாம் மற்ற வியாபாரிகள் எடுக்கவே பொறுக்கி பெருசா நல்லா தான் எடுப்பினோம். பிறகு நாங்கள் குறைச்சி தான் விற்கணும். வெண்டைக்காய் இருநூற்றி நாற்பது ரூபா. அப்போ லீக்ஸ் எல்லாம் அப்படிதான். லீக்ஸ் அறுநூறுவா ரெண்டா லீக்ஸ் எல்லாம். இப்போ நாளைக்கு அது மிஞ்சிச்சுன்னா பழுத்துடும் இல்லை. அப்போ இலை பழுத்தா இல்லை நாளைக்கு உரிச்சு தான் விற்கணும். நாங்கள் இதையெல்லாம் பழுத்தலையெல்லாம் உரிச்சு தான் விற்கணும். அப்போ அதெல்லாம் சேதாரம் தான். இங்கே அப்படி பத்து கொண்டு கழிவண்டு முதலே ஸ்டார்ட்ல இருந்து அது நடைமுறையில் இருக்கிறபடியா. ஆனால் இப்போ அது கொஞ்சம் தவிர்த்து கொண்டு வர்றோம் நாங்கள். தோட்டக்காரன் அதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டு அதே நடைமுறைக்கு இங்கே கொண்டு வந்து கொண்டிருக்கணும். நூற்றுக்கு ஐம்பது வீதம் அதே நடைமுறை கொண்டு வந்தாச்சு. ஓ அதை இப்போ என்னண்டா முந்தி பத்து கிலோண்டா ஒரு கிலோ கழிவு தான். இப்போ கொஞ்சம் குறைவு, அதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டு வரணும். இந்த அங்கத்தைய மாதிரி யாழ்ப்பாணத்திலையும் கொண்டு வரணும்னு பிரதேச சபையெல்லாம் நடவடிக்கை எடுக்குது. என்றாலும் இப்போ கத்தரிக்காய் எல்லாம் இப்போ நாங்கள் ஐம்பது கிலோ கத்தரிக்காய் எடுத்தால் சூத்தையும் பெறும் அதுக்குள்ள. அப்ப அதுக்கு அப்படி பார்த்து தான் தோட்டக்காரராகவே கழிச்சிட்டு போறது. ஐம்பது கிலோன்னா சூத்தையில் வெறும் சின்னன் பெறும். அப்ப அதுக்காண்டி தோட்டக்காரரே கழிச்சு கழிச்சு அது நடைமுறையில அந்த காலத்துல இருந்து இப்ப வெண்டிக்காய் எல்லாம் முத்தல் வரும். கட்டாயம் வெண்டிக்காயில முத்தல் வந்தே ஆகும். அப்படி கோவான்னா கோவாயில தட்டி தான் விற்கணும். ஆனா அங்க தேவையில உண்டு, இங்க தேவையிலே உண்டு. இப்ப நாங்கள் பத்து கொண்டு கழிச்சு கொடுக்குறதும் இப்ப அங்க கழிவு இல்லாம எடுக்கிறதும் விலை பார்த்தா சேமா தான் இருக்கு.
அதால பெருசா இதண்டா. இப்போ மரவள்ளி கிழங்குண்டா பாருங்களேன், மண் வரும், மண்ணுகள் அதுகள் இதுகள் எல்லாம் வரும். தக்காளி பழம் வேணாலும் அப்படித்தான். மற்றது சேதாரங்கள் கூட வரும். பைத்தங்காய் பைத்தங்காய் எடுத்துக்கொண்டா முத்தல் பைத்தங்காய் எல்லாம் வரும். அதெல்லாம் நாங்கள் இழுத்து கழிச்சிட்டு தான் விற்கணும். அதால தான் இங்கே அந்த பத்து கொண்டு கழிவுன்ற ரீதியில அது இப்போ இல்லை, அது காலங்காலமாகவே இங்கே நடைமுறையில இருக்கிற பிரச்சனை. அது இப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ கொண்டு வந்த இல்லை, அது இப்போ முதலே இருந்து இருக்கு. யுத்த முடிவுக்கு வரைக்கும் முன்னமே அந்த காலத்திலே இருந்து நான் நினைக்கிறேன். நானே வந்த ஒரு இருபது வருஷம்ண்டா நான் வரும்போதே இருந்ததுண்டா, அப்ப அதுக்கு முன்னாலும் இருந்திருக்கும் தான்.
சந்தையை பொறுத்த மட்டும் பிரச்சனை இல்லை, பிரதேசம் அதை கவனிக்குது. ஆனால் விலை தான் இப்போ ஒரு கிழமைக்கு முதல் மரக்கறின்ற விலை சரியான விலையாக இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமையில வாக்கிக்க மரக்கறியெல்லாம் மறைஞ்சிடுது. கத்திரிக்காயெல்லாம் முந்நூறு நானூறுரூவா விற்றவ இன்றைக்கு இருநூறுவா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துட்டு. தக்காளி பழம் எல்லாம் எண்ணூறு தொள்ளாயிரம் விற்றது, இன்றைக்கு அறுநூறுவாய்க்கு அஞ்சூறுரூவாய்க்கு வந்துட்டு. அதே மாதிரி மற்ற மற்ற மரக்கறிகளும் கூட முள்ளங்கி எல்லாம் விலை கூட இருந்தது, முந்நூற்றி ஐம்பது முந்நூறு விற்றது, இப்போ இன்றைக்கு இருநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு. அதால் வியாபாரிகளுக்கு சரியான தாக்கம். முதல் ஒரு கிழமைக்கு முதல் கல்யாண நாள், இனி அதை விட கோயில் திருவிழாக்கள் அதோட எல்லாம் இருந்தது. இப்போ ஆடி பிறந்துட்டுது, சரியா அவ்வளோ இது ஓட்டம் இருக்காது, நாடுகள் எல்லாம் குறைவு. அப்போ விற்பனையை இவைக்குத்தான் பாவனையாளர் பன்னெண்டாவது பாவிக்கிறார்களுக்கு விற்கலாம். ஆனால் மரக்கறி மேலே எழும்புறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி குறைவு, அங்கே இருந்தால் பெறும், மலையகத்தில் இருந்தால் பெறும். மரக்கறி இப்படி விழுந்தோடு தான் போகும். எப்படியோ ஆவணி பிறகுதான் மரக்கறின்ற விலை சூடு பிடிக்கும். ஆவணி நல்ல திருவிழாவோடு சரியாக நாள் இருக்கும் கொள்ளும். இனி ஆடி மாதம் இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சந்தை கூடுறது விடிய அஞ்சு மணிக்கு கூடும். ஒரு ரெண்டு மணி அளவில் எல்லா ஒன் ஒன்றரை ரெண்டு மணிக்கு எல்லாரும் விட்டுடுவீங்க, பெரும்பாலும் விட்டுடுவீங்க. ஒரு சிலர் ரெண்டு வியாபாரம் செய்வீங்க.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் மரக்கறிகள் வந்து விவசாயிகள் கூடுதலாக உற்பத்தி செய்கிறது. இப்போ தற்காலிகமாக அந்த அதாவது வந்து மண்ணெண்ணெய்கள், பொருளாதார பிரச்சனையால தோட்ட செயல் எல்லாம் விலை குறைவு. ஏன்னா சந்தைப்படுத்துவதற்கு எங்களோட கூலிகளை கொடுத்து தோட்டங்களை செய்தால் அதுக்கேற்ற சந்தைப்படுத்தல் செய்யலாங்கிற அது அவைகள் கொண்டு வந்து இங்கே சாமானை தந்தால் நாங்கள் எடுக்கிற சாமான்களுக்கு வெளியே போ தான் கொடுக்குறோம். நாங்கள் கொடுத்தா சில இங்கேயே சனங்கள் வேலை காசு கஷ்டங்களால சாமான் பண்ணுறதுக்கு சரியான ஆட்கள் வராது. அப்படி வராட்டா இப்போ வியாபாரிகளுக்கு நட்டம் தான். ஆனால் தோட்டக்காரருக்கு இன்னும் கூட நட்டம். ஏன்னா அவைகளுக்கு கூலி கொடுத்து செய்கிறது சரியான கஷ்டம். கூலிகள் கூட கூலியை கூட வேணா தான் அவைகளும் வாழலாம். அப்போ அவைகள் அந்த பிரச்சனையால தோட்ட செயல் கரங்க குறைஞ்சிட்டு முன்ன மாதிரி தோட்ட செயல் இல்லை, அபிவிருத்தியே குறைவு குறைவாக. அப்போ மரக்கறிகள் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக வந்தாலும் விலைப்பட சந்தைப்படுத்தலாம் கஷ்டமா இருக்கு. எல்லா இடமும் வேற தொழில்கள் இல்லை, தொழில் வாய்ப்பு குறைவு, பிரச்சனைனா தொழில் வாய்ப்பு குறைவு. அப்போ அதனால சந்தை சாமான் நிறைய பேரும் சாமான் இப்போ முதல் கொஞ்சம் சரியான விலையா இருந்தது, இப்போ கொஞ்சம் சாமான் பெற தொடங்கி இனி வங்கி கொண்டு போய் வியாபாரிகள் நஷ்டப்படுது. அப்போ நஷ்டம் வந்தால் தோட்டக்காரன் கூடின காசுக்கு விற்கலாம், அவைகளுக்கு இன்னும் நட்டம் வரும். அவங்க கஷ்டப்பட்ட தோட்டத்தை செய்து பிரியோசனமா விற்கல. அப்போ அதோடான அதற்கான வழியரங்க இல்லைத்தானே. ஏற்றுமதிகள் அதுகள் கூடுதலாக இருந்தாலும் அங்கால போனால் கொஞ்சம் மலிஞ்சு மலிஞ்சா அப்போ அவங்களுக்கு அந்த செலவழி செய்கிற காசு வரையில. அப்போ அதனால தோட்டங்களை பெரும்பாலும் அதிகம் பார்த்தா இப்போ எங்கள் இடங்கள்லயே இவ்வளோ தோட்டங்கள் சும்மா கிடக்கு செய்யாம. காரணம் பொருளாதார பிரச்சனை இல்லை, அதுதான் முதல் பிரச்சனை. அப்போ அதில் விற்று கொள்ளாது. அதோட வியாபாரிகளுக்கு பெரிய நட்டம் என்று சொல்லிடலாம், தோட்டக்காரர் தான் கூட நட்டம் பெறும். வித்து சில பேர் விற்பாங்க, சில பேர் பாவங்கள் கொண்டு வித்துட்டு திருப்பி பச்சை மிளகாயெல்லாம் நூறுரூவாய்க்கு எண்பது ரூபாய்க்கு கொடுக்குவார். ஆயிரம் கூலிக்கான ஒரு சாக்கு மிளகாயம் மூவாயிரம் வரும். நூறுரூவாய்க்கு விற்றா முப்பது கிலோ மிளகாய் தான் மூவாயிரம் தான் விற்கலாம். தோட்டக்காரர் சரியா பாதிக்கப்படும். இப்போ கொஞ்ச காலமாக சரியான மாதிரி இருக்கு பச்சை மிளகாய். வேல்பாடு செய்யல. தோட்டங்கள் நிறைய பேனங்கள் நிறைய சரங்கள் நிறைய வந்து சாமான் பண்ணுறது அவைகள்டையும் காசு பசுக்கள் இல்லை சார். அதான் முதல் பிரச்சனை. அவைகள காசு, அவன் சம்பளம், அவன் ஊதியங்கள் போதிய அளவுக்கு வேண்ட காணாது. ஒரு கிலோ பண்ணுறது அரை கிலோ கால் கிலோ தான் பண்ணி கொண்டு போகணும்.
சந்தையில் வியாபாரம் செய்கிற வணிகர்களது சேமிப்பு திறனை ஊக்கப்படுத்தும் வகையில் வங்கி அதிகாரிகள் சந்தைக்கு வந்து நிதி சேகரித்து வணிகர்களுக்கான சேமிப்பினை பேணுகிற நடைமுறையும் வழக்கத்தில் இருந்து வருகிறது. இவ்வாறான முறைகள் வரவேற்கத்தக்கவை.
இப்போ பேங்க்காரங்க வந்து காசு கட்டி அக்கௌண்ட் துறக்கிறது. இப்போ துறந்தா அவ சனி ஞாயிறை தவிர்த்து மிச்ச நாளெல்லாம் ஒரு ஒன்பது பத்து மணிக்கு வந்து எங்கள்கிட்ட காசு வாங்கி எங்கள்கிட்ட அக்கௌண்ட்டில் அது விழும். இந்த பாருங்க ரிசீட்டை பாருங்க, இன்றைக்கு நான் போட்ட காசு என்னுடைய அக்கௌண்ட்ல எனக்கு போனுக்கு மெசேஜ் வரும்.
அது லோன் மாதிரி இல்லை, இது வியாபாரிகள் சேமிக்கிற பேங்கில் போட்டு இல்லை R D B bank, H N B bank, N S B bank எல்லாம் வந்து அது லோன் இல்லை. அது வியாபாரிகள் இங்க அண்டாட அண்டாட கொடுக்கறது தெரியாதானே. எங்களால் இயன்ற அளவு போடலாம், நூறுரூவா போடலாம், அஞ்சூறுவா போடலாம், ஆயிரம் ரூபா போடலாம். அப்படி ஒரு பிரச்சனை. அப்படி இது ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுதானே. நாங்கள் பேங்குகளுக்கு எல்லாம் போய் போட வேண்டியது அதை ஒரு கொஞ்சம் காசை பஞ்சியில போய் போடவும் மாட்டோம். இதை கொண்டு பேங்குக்கு போறதோ என்ற ஒரு இதுவும் இருக்கல்லோ. அஞ்சூறுவா கொண்டு இந்த பேங்கில் போடுறது அதை சிலிப்பு. அதை விட இது எங்களுக்கு ஒரு இருநூறுவா போடலாம், அஞ்சூறுவா போடலாம், எங்களுக்கு நல்ல ஒரு ஊக்குவிப்பு மாதிரி இது போட்டுட்டு செய்யற மாதத்துல செய்யற கொஞ்சம் அப்படி இப்படி எடுக்க கொள்ள மாதிரி இருக்கு. மற்றபடி லோன் லைன் ஒன்றும் இங்கே இல்லை. அப்படி பேங்கில் இருந்து.
காலையில் பரபரப்பாக ஆரம்பித்த சந்தை நண்பகலை நெருங்குகையில் மக்கள் கூட்டம் குறைவடைந்து வியாபார முயற்சிகள் நலிவடைந்ததையும் கண்டோம். பொருளாதார நலிவு, காலநிலை மாற்றங்கள் மற்றும் மக்களின் விருப்பத் தெரிவுகளில் ஏற்படுகிற மாற்றங்கள் போன்றவை மரக்கறி உற்பத்திகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் மரக்கறிகள் விற்கப்பட வேண்டிய இடங்களில் பழங்களும் சேர்த்து விற்கப்படுவது பழங்களுக்கென்று வியாபாரம் செய்கிற வியாபாரிகளை பாதித்தாலும் விற்பனை இடங்களில் இவ்வாறான சில முறைகேடுகள் காணப்பட்டாலும் அவற்றையெல்லாம் மீறிக்கொண்டு வியாபாரம் முன்னகருவதையும் காண முடிந்தது.